ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோனா, சப்பாத்தியும் பூரி கிழங்கும் செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அப்போ அவங்க அப்பா. உருளைக்கிழங்கு masala செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கணும். வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்குது. காலையில் எழுந்திரிச்சோடனே அப்புக்கு நான் ஃபஸ்ட்டு முட்டை வேக வச்சு ஃபஸ்ட்டு முட்டை தான் கொடுப்பேன் அப்புக்கு. எப்படி அப்பு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. ஹாய் சொல்லு. ஹாய் அங்கே சொல்லு. ஹாய். சாப்பிட்டோடனே அடுத்தது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாரு அப்பு. ஸ்நாக்ஸ் கொடு அம்மாவுக்கு. பாருங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சாச்சு. அடுத்தது வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை பூண்டு எல்லாமே அரிஞ்சு வச்சாச்சு. அடுத்தது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கணும். நல்லா கொஞ்சம் கிண்டணும். பூண்டு கருவேப்பிலை. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படின்னா தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வேக வச்சிருந்த இந்த உருளைக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பூரி மசாலா ரெடி. அடுத்தது சப்பாத்தி எப்படி சுடலான்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி சுட்டாச்சு, பூரி கிழங்கு இப்போ சாப்பிட போகிறோம். திரும்பி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்றைக்கின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.